விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் முன்னுரை. பவுல் எழுதியவற்றுள் இதுவே முதலாவது திருமுகம். அவர் இதனை கிபி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் எழுதினார். தொடக்க கால மடலாக இருப்பதால் இதில் இறையியல் வளர்ச்சி மிகுதியாக இடம்பெறவில்லை. இருப்பினும் உயிர் பெற்றெழுதல், ஆண்டவரின் இறுதி வருகை ஆகியவை பற்றி இதன் கருத்துக்கள் முக்கியமானவை. மாசிதோனியாவில் உள்ள ஒரு துறைமுக நகரம் தெசலோனிக்கா. அங்கு யூதர்கள் மிகுதியாக வாழ்ந்து வந்தார்கள். பவுல் தம் இரண்டாம் நற்செய்தி பயணத்தின் போது தெசலோனிக்கா வந்தார். அங்கு எதிர்ப்பு இருந்ததால் பெரேயா வழி ஏதென்சு சென்றார். அங்கிருந்தபோது தெசலோனிக்கர் பற்றிய நினைவே அவர் நெஞ்சில் நிறைந்திருந்தது. தாமே அங்கு செல்ல முடியாத நிலையில் பவுல் தமக்கு பதில் திமோத்தேயுவை அனுப்பினார். திமோத்தேயு தெசலோனிக்கா சென்று திரும்பி வந்தபோது நல்ல செய்தி கொண்டு வந்தார். அதாவது அங்குள்ள சீடர்கள் இன்னல்களுக்கு இடையே தளரா ஊக்கத்துடன் கிறிஸ்தவராக தொடர்ந்து நிலைத்திருக்கின்றனர் என்பதை அவர் பவுலிடம் தெரிவித்தார். அத்துடன் இறந்து போனவர்கள் குறித்து அவர்கள் கவலை கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் எடுத்துரைத்தார். நல்ல செய்தி அறிந்து மகிழ்ந்த பவுல் தம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் தெசலோனிக்கரின் தவறான கண்ணோட்டங்களை களையவும் விரும்பி கொரிந்திலிருந்து இத்திருமுகத்தை எழுதினார். இத்திருமுகத்தில் பவுல் தெசலோனிக்க மக்களுடன் கொண்டிருந்த உறவு, அவர்கள் மேல் கொண்டிருந்த அக்கறை ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறார். அங்குள்ள கிறிஸ்தவர்களை ஊக்கப்படுத்துகிறார். அவர்கள் கிறிஸ்துவிடம் கொண்டிருந்த அன்புக்காகவும் நம்பிக்கைக்காகவும் நன்றி கூறுகிறார். அவர்களுடன் இருந்தபோது அவர் வாழ்ந்த வாழ்வை நினைவூட்டுகிறார். கிறிஸ்துவின் வருகை குறித்த ஐயப்பாட்டிற்கு விடையளிக்கிறார். கிறிஸ்துவின் வருகைக்கு முன் இறந்தவர்கள் கிறிஸ்து வரும்போது நிலைவாழ்வில் பங்கு பெறுவார்களா? எப்போது கிறிஸ்து வருவார் போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நேரத்தில் கிறிஸ்துவின் வருகையை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து அமைதியாக உழைக்க பணிக்கிறார். கிறிஸ்து திரும்ப வருதல் எந்த நாளில் நிகழும் என தெரியாததால் அவரது வருகைக்காக எப்போதும் தயாராயிருக்குமாறு வேண்டுகிறார். அமைப்பு ஏழு பிரிவுகளாக உள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதிகாரம் ஒன்று. இரண்டாவது பிரிவு தெசலோனிக்காவில் பவுல் ஆற்றிய பணி, இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாறு வரை உள்ள இறைவசனங்கள். மூன்றாவது பிரிவு திருமுகம் எழுதப்பட்ட சூழ்நிலை, அதிகாரம் இரண்டு இறை வசனங்கள் பதினேழு முதல் அதிகாரம் மூன்று வரை. நான்காவது பிரிவு கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை. அதிகாரம் நான்கு இறை வசனங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு வரை. ஐந்தாவது பிரிவு ஆண்டவரின் வருகை. அதிகாரம் நான்கு இறை வசனங்கள் பதிமூன்று முதல் ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது இறைவசனம் முடிய. ஆறாவது பிரிவு பொது அறிவுரைகள். அதிகாரம் ஐந்து இறை வசனங்கள் பன்னிரண்டு முதல் இருபத்தி இரண்டாவது வசனம் முடிய. ஏழாவது பிரிவு முடிவுரை. அதிகாரம் ஐந்து இறை வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டாவது வசனம் வரை.